சகோதரம் இந்த மாநாடு இந்த கருத்தரங்கம் சீரும் சிறப்புமாக நுழைத்து நிற்கும் ஏன்னா சனி பகவான் முழுமையா அதிகம் செலுத்துறாரு இல்லையா அவர் தாமதம் கொடுப்ப ஆனாலும் நுழைத்து நிற்கக்கூடிய செயலை மட்டும்தான் செய்ய வைப்பார் அப்படிங்கறது ஆரம்பமே ரொம்ப சிறப்பா நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கு ரைட் அடுத்தபடியா நான் என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா தடுப்பவரும் அவரே நிவர்த்தியும் அவரே தடையா கொடுக்கிறாங்களோ நிவர்த்தியும் அங்கதான் இருக்கு அப்படிங்கிற சூட்சமா தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம் முன் ஜென்மத்தில் நம்ம முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாவங்களையெல்லாம் அனுபவிக்க வச்சு நம்ம செய்ய மறந்த கடமைகளை எல்லாம் செய்ய வைத்து ஆசையெல்லாம் நிராசையாக்கி ஏமாற்றம் துன்பம் தோல்வி வறுமை சிரமம் விரக்தி துன்பம் துக்கம் வெறுமை வறுமை சோகம் இந்த அனைத்து வார்த்தைகளுக்குமே அர்த்தம் தரக்கூடிய நபர் தாங்க போதையினுடைய பிடையில் சிக்க வைப்பாரு தாழ்வு மனப்பான்மை தான் அவருடைய தாரக மந்திரமாகவே உருவாக்குவார் அவர்தான் தான் மோட்சக்காரகன் ஞானக்காரகன் நிழலாய் நின்று நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் நைசர்க்கிய பலத்தில் பலம் பொருந்தியவர் யாரு நம்ம ராஜா அவர் தான் கேது பகவானை பற்றி தான் பேச போகிறேன் கேதுவை போல கெடுப்பார்களே நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறதை ஊழ்வனை கருமாக கொண்டுதான் ஆரம்பிக்குது இல்லைங்களா நம்ம பிறப்பு எடுத்திருக்கோம் எதுக்கு எடுத்திருக்கோம் நம்முடைய முன் சென்ன வினைப்பயனை அனுபவித்து கழிப்பத அப்ப இந்த ஊழ்வுனை கர்மாவை யார் நமக்கு கொடுக்கறா அப்படின்னா கேது பகவான் தான் அது மட்டும் இல்லாம கால புருஷ வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா மேஷம் முதல் நட்சத்திரமே பாருங்க அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரம் அங்கேயே ஊழ்வினை கர்மா நட்சத்திரங்களிலும் முதலாவதாக கேதுவுடைய நட்சத்திரம் தான் வருது அங்கதான் நம்மளுடைய பிறப்பும் ஆரம்பமாகிறது அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தந்தையுடைய கர்மா அப்ப மேஷத்துக்கு ஒன்பது யாரு தனுசு மூலம் வந்துடும் அப்ப தந்தையுடைய கர்மாங்கிறப்ப அங்க மூல நட்சத்திரம் அங்கேயும் கேது தந்தையுடைய கர்மா அங்க வந்துருச்சு தந்தைக்கு தந்தை யார் வருவா அஞ்சாம் இடம் சிம்மம் அங்க பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம் அப்ப அஸ்வினி மகம் மூலம் சொல்லக்கூடிய இந்த கேது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது இல்லையா அப்ப நம்முடைய கர்மாவை எப்படி பரிணாமமா நமக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு வருது நமக்கு நடக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளுக்கும் நாமே பொறுப்பு நாம் எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம் அதைத்தான் இந்த கர்மாங்கிற விஷயம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது அது மட்டும் இல்லாம இந்த ஜனநகால ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எங்க கேது அமர்ந்து இருக்கிறாரோ அதுதான் நம்ம செய்ய மறந்த கடமை அதை சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம அனுபவித்துக் கொண்டே இருப்போம் இந்த பிறப்புல ஒரு பாவகத்துக்கு ஒரு பாவம் ஒருத்தருக்கு அஞ்சுல கேது இருக்குன்னு வைங்களேன் அப்போ தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக ஓடி ஓடி உழைத்து கொட்டுவார் வேணுங்கிற விஷயங்களை செய்வார் ஆனா அந்த பாவகம் சார்ந்து அவருக்கு திருப்திங்கிறதே கிடைக்காது என்ன பண்ணிட்டீங்க எனக்கு இதுல என்ன இருந்தது நீங்க என்னத்த பெருசா செஞ்சுட்டீங்க அப்படிங்கிற கேள்வி அங்கிருந்து உங்களுக்கு வரும் ஆனா நீங்க நிறைய அங்க இழப்பீங்க உங்களுடைய முழு நேர ஓட்டமும் உங்களுடைய உழைப்பும் அதுக்காக செலவிடுவீர்கள் அங்கதான் உங்க கருமா செயல்படுது அப்ப போன ஜென்மத்தில் செய்ய மறந்த கடமையை நீங்க செய்கிறீங்க அப்ப அங்க என்ன எதிர்பார்க்க கூடாது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேங்கிறதா கேதுவுடைய தாரக மந்திரம் செய் நிறைந்திருக்கிறது அங்க கடமையை மட்டும் செய்யுங்க பலனை எதிர்பார்க்காதீங்க அதே போல பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்னா மனைவி நீங்க உங்க ஜாதத்துல பொருதி பாருங்க கண்டிப்பா இது அதுக்குத்தான் சொல்லும் பத்தாம் இடமா தொழில் செய்வா நல்லதான் இருக்கும் ஆனா அதுக்கு திருப்திகரமாக இருக்காள் தொழில் மாற்றங்கள் இருக்கும் ஒன்னு திருப்தி இல்லப்பா நானும் பண்ணி மாதிரி ஒன்னு செட் ஆக மாட்டேது அப்படின்னு அப்போ பத்தாம் இடத்துல குழந்தையுமா தொழிலா எந்த சாதனம் இருந்தாலும் சரி மூணாம் இடத்துல இருக்காரா அப்ப முயற்சி உங்களுடைய இளைய சகோதரம் என்ன முயற்சி பண்ணாலும் அது திருப்திகரமானதாக இருக்காது வெற்றி இருக்காது தடை தாமதம் இளைய சகோதரத்தினால ஒரு உறுதுணை இல்லை இந்த மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பாக அனுபவிக்க கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும் சொல்லலாம் அடுத்து பாட்டிங்கன்னா கேதுவனுடைய பாடல் புளிப்பாணி சித்தர் சொன்ன பாடல் ஆம் என்றதுசை வருஷம் ஏ வருஷம் ஏ நூத்தி நாற்பத்தி ஏழு அதன் பலனை அரசர்படை ஆயுதத்தால் பீடை தாம் என்ற சத்துருவாள் வியாதிகாணும் தாமென்ற சத்துருவாள் வியாதிகானும் தாமென்ற நகரத்தில் தனதேசம் உடல் தேசம் தானே உண்டாம் தாமென்ற நகரத்தில் சூனியங்கள் உண்டாகும் நாடெல்லாம் தீதாகும் நன்மை இல்லாமல் பகையே உண்டாகும் அப்படின்னு புளிப்பானி சித்தர் சொல்லியிருக்காரு அதாவது கேது திசை கேது புத்தியில எல்லாமே சொல்லப்படுது அதாவது புகழ்மிக்க மிகப்பெரிய ஒரு அரச படையாக இருந்தாலும் கூட அந்த ஆயுத படைகளுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆயுதப்படையினால் அவங்களுக்கு என்ன ஆகும் மிகப்பெரிய தொந்தரவுகள் உண்டாகும் அதனால் நோய் உண்டாகும் மிகப்பெரிய அழிவுகள் உண்டாகும் அந்த நாட்டிற்கு சூனியங்கள் உண்டாகும் நன்மையே இல்லாமல் முழுமையாக பகை மட்டும்தான் உண்டாகும் அப்படின்னு அந்த கேது திசை கேது புத்தி காலத்துல இந்த மாதிரி பலன்கள் தான் நடக்கும் அப்படின்னு அழகாக நம்முடைய புளிப்பானை சித்தர் சொல்லப்பட்டிருக்குது அடுத்து பாட்டு அப்படின்னா கேது ஓடத்தாக்க இது மட்டும் தானா இது மட்டும் இல்லை இன்னமும் இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அழைச்சல் வீண் பழி காரணமில்லாத கழகம் வீடு இல்லை சாப்பிட்டிருக்கு சாப்பாடு இல்லை கொடுத்திருக்கு உடையில்லாத சூழ்நிலை தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை விசா எடுத்து தொலைஞ்சு போகிறது சிறைப்படல் அசிங்கப்படல் அவமானம் கேவலம் விரக்தி வஞ்சகம் பொருள் முடக்கம் மன சஞ்சலம் மனக்கலக்கம் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் போதை பழக்க வழக்கங்களை சிக்கிக்கிறது இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை எல்லாமே நம்மளை தேவையே இல்லாமல் சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த தசாபுத்தி காலங்களில் ஏற்படும் அதே போல ஜடனகால ஜாதகத்துல பாத்துட்டீங்கன்னா சந்திரன் குரு கேது இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு கடனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் அது மட்டும் இல்ல சனி கேது குரு கேது இந்த அமைப்பு இருந்தாலும் உங்க பேர்ல கடன் வாங்குறப்போ யோசனை செஞ்சு வாங்குங்க வாங்குனீங்கன்னா தகுதிக்கு மீறிய கடனை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்துரும் அதே போல புதன் கேது தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிவிடும் அதே போல லக்னத்திலேயே கேது இருக்குன்னு வைங்களேன் கண்டிப்பாக என்னை முன்னிறுத்தி கொள்ள நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணாலும் திருப்திப்படலை எனக்கு நடக்கக்கூடிய எந்த நிகழ்வும் எனக்கு திருப்திகரமானதாக இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை உங்கள் மனதிலுடைய இயக்கமாகவே இருக்கும் என்னுடைய மனதுக்கு நிறைவானது எதுவுமே நடக்கல நான் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கலைங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும் அதே ரெண்டுல இருக்கா அப்போ வருமானம் சார்ந்த பிரச்சனை குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் நிம்மதியில்லாத சூழ்நிலை இருக்கும் மூணுல இருக்கா முயற்சிகள் கண்டிப்பாக தோல்வி உண்டாகும் தடை தாமதம் இது எல்லாமே இருக்கும் நாலுல இருக்கா கண்டிப்பாக வண்டி வாகன பிரச்சனை சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வண்டி அடிக்கிற ரிப்பேர் ஆகிறத மாதிரி தொந்தரவர்கள் இருக்கும் அஞ்சுல இருக்கும் பொழுது அஞ்சுல வாக்கு வாக்குப்பழிதம் அப்படிங்கிற விஷயம் உண்டாகும் ஆனால் இதே சமயத்துல பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கும் குழந்தைகளால மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும் ஆறுல இருக்கு அப்படின்னா எதிரி பயம் எதிரி கடன் சொந்தவர்கள் ஏதாவது பயம் வந்துருமா ஏதாவது பிரச்சனை வந்துருமாங்கிற பய உணர்வுகள் அதிகமாக இருக்கும் ஏழில் இருக்கும் பொழுது திருப்தி இல்லாத மன வாழ்க்கை நண்பர்கள் உங்களுடைய கூட்டாளிகளாலேயே உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை ஏமாற்றங்கள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழலை இருக்கும் எட்டாம் இடத்துல கேது இருக்கார் உங்கள் லக்னத்துக்கு எட்டில் கேதி இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு தேவையில்லாத அவமானம் அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் அதே சமயத்தில் உங்களுக்கு அடுத்தவருடைய சூட்சமான ரகசியங்களை உணரக்கூடிய திறன் இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒருவருடைய மறைமுகமான விஷயங்களை அழகா சுட்டி காமிச்சு கொடுத்துருவார் ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு தெரியாது ஆனா அவருடைய மறைமுகமான சுற்று விஷயங்களை உங்கனால அழகா சொல்ல முடியும் நல்ல வாக்கு வாக்குப்பள்ளி அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் ஒன்பதில் கேது இருக்காங்கன்னா தந்தையார்னால பெரிய அளவு எந்த ஒரு பாக்கிய பலனும் எதுவுமே கிடைக்காது உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு அதாவது நம்ம உழைப்பில்லாத வருமானம் சொல்லுவோம் அந்த மாதிரி ஒரு ஈஸியா கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் என்னுடைய வாழ்க்கையில கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பத்துல இருக்காரு அப்படின்னா தொழில் சார்ந்த தொந்தரவுகள் நான் எதை நோக்கி போகிறேன் என்னுடைய வாழ்க்கை எங்க போயிடுச்சு அப்படிங்கிற தேடல் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கும் பதினொன்னுல இருக்கா கண்டிப்பா மூத்த சகோதரத்தினால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது அவருடைய வாழ்க்கை சிரமமானதாக இருக்கும் சொல்லலாம் அதே போல நினைத்த மாதிரியான லாபம் கிடைக்கல நான் இன்வெஸ்ட் பண்ண விஷயத்தெல்லாம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல எதிர்பார்த்ததை போன்று எனக்கு எந்த விஷயங்களுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் பதினொன்னுல இருக்கும்போது வரும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கேது பூமியில் தான் சேர்த்து வச்ச எல்லாத்தையுமே தொலைப்பார் ஏன்னா பரெண்டுங்கிறது மோச்சஸ்தானம் மேரு கேது இருக்கும் பொழுது மோச்சம் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி மோச்சம் கிடைக்கும் இருப்பவரை எல்லாம் இங்கேயே விட்டு சென்றால் தானே மோச்சம் கிடைக்கும் இதையே தூக்கிட்டு போன மோச்சம் கிடைச்சிருமா அப்போ பூமியில் தான் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் விழுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சொந்தங்களுமே எதிரியாகக்கூடிய சூழ்நிலையும் நட்புறவுகளும் எதிரியாவக்கூடிய சூழ்நிலை இது எல்லாமே ஏற்படும் அப்ப கேது என்ன அவ்வளோ கெட்டவரா கிடையவே கிடையாது நமக்கு எப்போ கோவிலுக்கு போவோம் கஸ்டமர் வரும் தான் போவோம் இல்லைங்களா சந்தோஷமா இருக்கிறது பத்து பர்சன்ட் மனதுக்கு துன்பம் வரும் பொழுதுதான் நிம்மதிக்காக மோட்சத்தையும் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொடுத்து கஷ்டத்தை உங்களை துவைத்து இதுதான் வாழ்க்கை இதுதான் நிரந்தரம் இது நிதர்சனம் இல்லாதது இது பொய்யான ஒன்று அப்படின்னு அழகா புகட்டும் பொழுதுதான் நாம் உணர்கிறோம் இல்லையா அப்பதான் புரியுது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இது வேண்டாத விஷயம் அப்படின்னு நம்ம அதை விட்டு வெறுத்து விலகி வரணும் அப்படின்னா துன்பங்களால் மட்டுமே நமக்கு அந்த மோட்சத்தையும் தெளிவையும் கொடுக்க முடியும் சரி அப்ப இந்த கர்மக்கள் எங்க தான் நிவர்த்தி இருக்கு இவ்வளவு தடைகள் நமக்கு கேது பகவான் கொடுக்குறான்னு சொல்லிவிட்டோம் அப்ப நமக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்தோம்னாலே கேதுதான் நைசர்கிய பலத்திலேயே பலம் பொருந்தினவர்னு பார்த்தோம் இல்லையா தலை மாற்றி இருக்கக்கூடியவர் அப்போ அவருடைய அம்சமான தலை மாற்றி இருக்கக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடுதான் மிகச்சிறந்த நிவர்த்தி ஒண்ணு இல்ல நம்ம எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமா அப்ப என்ன அர்த்தம் எந்த தடைகளும் இல்லாமல் அந்த விஷயம் சீரும் சிறப்புமா நடப்புதான் பிள்ளையார் சொல்லி போடுறோம் எந்த ஒரு நிகழ்வோ ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம் ஏன் நம்மளுடைய மாநாடு ஆரம்பிக்கிறதே பாருங்க விநாயகப் பெருமானை மட்டும்தான் மையப்படுத்தி வச்சு எந்த தடையும் இல்லாமல் முழு முதற் கடவுளா இருந்து தடைகளை தகர்த்திருந்து கொடுத்து அவரை வச்சு வழிபாடு பண்ணியிருக்கோம் தேங்காய் உடைத்து வழிபாடு பண்றோம் ஏன் தேங்காயில் இருக்கக்கூடிய குடிமைங்கிறது தான் கேது அதனாலதான் சாமியார் சன்னியாசியலா கேதுவுடைய அம்சம் அவங்க குடுமி வச்சு